Hi viewers, welcome to J J Views. நம்ம இன்றைக்கி ரொம்ப அயன் ரிச்சான ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு பொடி ஒன்று பார்க்க போகிறோம். இது வந்து ப்ரோட்டீன் ரிச் ஆல்சோ. அது என்னென்னா முருங்கை இலை பொடி. அது இதுக்கு ஒரு வாணலில் உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு கரண்டி சின்ன க டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இதை பொடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் அது ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு நம்ம நல்லா கிடைக்கும்போது முருங்கை இலை ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வாஷ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வாணலில் முதல்ல உளுத்தம்பருப்பு, தென் கடலைப்பருப்பு, அதுவும் வந்து ஒரு சின்ன ஒரு குழிக்கரண்டியால் ஒரு ரெண்டு கரண்டி போட்டிருக்கேன். ஏன்னா இலை நிறையா இருக்குது அதனால். அதுக்கப்புறம் கொஞ்சம் இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா மிளகாய் காரமும் வேணும் நமக்கு, ஹெல்த்தியாக வேணும் அப்படிங்கிறச்ச மிளகு காரமும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிளகு வந்து ஒரு ஒரு கரண்டி வந்து மிளகு எடுத்துருக்கோம். நல்லா இது கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் அப்படியே ட்ரை ரோஸ்ட் வந்து பண்ணிக்க போகிறோம். இந்த முருங்கலை பொடிங்கிறது வந்து சாதத்தோடையும் சரி, இட்லி தோசையோட எதோட வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். டைனிங் டேபிளில் போட்டு வச்சுட்டிங்கன்னா அப்பப்போ ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கணும். கலரி விட்டுருந்தோன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னா துவரம் பருப்பு வந்து அதே மாதிரி ரெண்டு சின்ன கரண்டி, that is ஒரு பெரிய டேப் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வச்சுக்கோங்களேன், அது மாதிரி இருக்கும். இதெல்லாம் நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். அதோட கலர் வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனிஷாக மாறணும். அப்போ தான் வந்து நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும், கெட்டு போகாமையும் இருக்கும் ரொம்ப நாளைக்கு. அதனால் எப்போவுமே அதை வந்து நம்ம எண்ணெயோடு சேர்த்து பண்ணினோம் அப்படின்னா இது வந்து ஒரு பிசு பிசுப்பு தன்மை, கீரையோட மாய்ஸ்சர் வேறு இருக்கும். அதனால் இதை வந்து நம்ம எண்ணெயோடு சேர்த்து பண்ணுறதில்ல. இப்போ இதுக்கு நிறையாவே கொஞ்சம் வந்து காய்ஞ்ச மிளகா போட்டுக்கணும். அவங்கவுங்க வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை நம்ம போட போகிறோம். இதில் நான் வந்து ஒரு பத்து மிளகாவது பத்து பன்னெண்டு மிளகா வந்து இதில் போட்டிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல், அவங்க எவ்வளோ வேணுமோ அந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். ஏன்னா இப்போ இதில் அந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நான் அந்த இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ மிளகா வந்து போடுறேன். போட்டு அகெயின் அது எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து ஒரு சிம்மில் வச்சு அப்படியே ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு நல்ல அரோமாவாக வரும். அது வரைக்கும் அதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து பூண்டு, இதுவும் ஆப்ஷனல் தான். ஆனால் பூண்டு சேர்த்தா ரொம்ப நல்ல ஒரு ஸ்மெல்லும் இருக்கும், நல்லாயிருக்கும். பெருங்காய பவுடரும் இதோடு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். ஃபைனலாக இதை தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த வெறும் வாணல்லையே நம்ம அதை வாஷ் பண்ணி கொஞ்சம் ட்ரை பண்ணி வச்சுருக்கோம் அந்த முருங்கை லீவ்ஸு, அதை வந்து நல்லா ஒரு ரோஸ்ட் பண்ணிடணும். அது அப்படியே அந்த கருவேப்பிலை மாதிரி மொறு மொறுலாம் ஆகாது, ஒரு மாய்ஸ்சராக அப்படியே ஒரு தண்ணி விட்ட மாதிரி தான் இருக்கும் அது. அதுக்கப்புறம் அதை வந்து திருப்பி நம்ம இது பண்ணிக்கணும். இப்போ அது நல்லா அந்த ப இதோடு சேர்த்து அரைச்சிட்டா இது மாதிரி வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி தான் வந்து அரைப்படும்.
என்னதான் பருப்பு ஜாஸ்தி வச்சாலும் இது மாதிரி இருக்கும். இதை வந்து என்ன பண்ணோம்னா நமக்கு வந்து லாங் ரனுக்கு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால திருப்பியும் வந்து என்ன பண்ணோம், இந்த அரைச்ச பொடியை வந்து சிம்மில் வானலை வச்சுட்டு நல்லா அதை கட்டிலாம் இல்லாமல் உதிர்த்து விட்டு நல்லா ஒரு சூடாக பண்ணி நல்லா வந்து பரட்டி விட்டுட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அழகாக வந்து இது மாதிரி ஒரு க்ரீன் லஷ் க்ரீன் பவுட்ரு ஆகிடும். ரொம்ப ஹெல்த்தியானது. சாப்பிட்டு பாருங்கள். Thank you. Share and subscribe.